இன்றைய முக்கிய செய்திகள் பகுதியில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தருமபுரி மாவட்டத்தில் முதலமைச்சர் மு அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் தமிழகத்தில் பனிரெண்டு மற்றும் பதிமூன்று ஆகிய தேதிகளில் நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது தமிழகத்தில் எம்டி எம் எஸ் முதல்நிலை மருத்துவ படிப்புகளில் அரசு மருத்துவர்களுக்கான ஐம்பது சதவீத இட ஒதுக்கீடு தொடர்பான அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களின் உறவினர் வீடு மற்றும் ஆதரவாளர்களிடம் சிபிசிஐடி போலீசார் இரண்டு நாளாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் சுதந்திர போராட்ட வீரர் அழகு அவர்களின் முன்னூத்தி பதினான்காவது பிறந்தநாளையொட்டி அவரது சிலைக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செலுத்தினார் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் இருநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு மாவட்ட அளவில் தமிழ் கையெழுத்துப் போட்டிகள் நடத்தப்பட்டு ரொக்கப்பரிசு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்வதில் தமிழகம் தொடர்ந்து தேசிய அளவில் முதலிடத்தில் உள்ளது என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார் மருத்துவக் கல்வி வணிகமயமாக்கப்படுவதை ஊக்குவிக்கும் நீட் தேர்வு இனியும் தொடரக்கூடாது என்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் பொறியியல் படிப்புக்கு விண்ணப்பித்த மாணவர்களுக்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது விக்கிரவாண்டி சட்டப்பேரவை இடைத்தேர்தல் நேற்று நடைபெற்ற நிலையில் எண்பத்தி இரண்டு புள்ளி நான்கு எட்டு சதவீதம் வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது கலைஞர் கருணாநிதி அவர்களின் பெயரில் நாணயம் வெளியிட மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது ஜிம்பாவே அணியுடனான மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி இருபத்தி மூன்று ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக முதுநிலை நுழைவுத் தேர்வு ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது நடிகர் கமலஹாசன் அவர்களின் குணா திரைப்படத்தை திரையரங்குகளில் மறு வெளியீடு செய்வதற்கு இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது தமிழக சுற்றுலாத்துறை அறநிலையத்துறை ஆகியவற்றுடன் இணைந்து தி ஹிந்து குழுமம் தயாரித்துள்ள இரண்டு நூல்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார் டெல்லியில் வாகனங்களுக்கான ஃபேன்சி பதிவு எண் பெறுவதற்கு நடத்தப்படும் ஏலத்தில் ஜீரோ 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 ஒன்று என்ற எண் இருபத்தி மூன்று லட்சத்திற்கு ஏலம் போனதாக தகவல் வெளியாகியுள்ளது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் மனு மீதான விசாரணை நாளை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது வார இறுதி நாட்களில் சென்னை உள்ளிட்ட இடங்களில் இருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது சிறப்பு பேருந்துகள் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் பொறியியல் படிப்பிற்கான கலந்தாய்வு வருகின்ற ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது கல்லூரியில் சேர்க்கையை ரத்து செய்யும் மாணவர்களுக்கு முழு கல்விக் கட்டணத்தை திருப்பித் தராவிட்டால் மானியம் ரத்து போன்ற கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று யுஜிசி எச்சரித்துள்ளது முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் ஆம்ஸ்டாங் அவர்களின் இல்லத்திற்கு சென்று அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ரஷ்ய நாட்டின் உயரே விருதினை அந்நாட்டின் அதிபர் விளாதிமிர் புட்டின் அவர்கள் வழங்கி கௌரவித்தார் இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளராக முன்னாள் வீரர் கௌதம் கம்பீர் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார் ஐசிசி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதத்திற்கான சிறந்த வீரராக பும்ரா அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார் நாட்டில் புதிதாக நூத்தி பதிமூன்று மருத்துவக் கல்லூரிகளை தொடங்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருக்கும் நிலையில் தமிழகத்தில் ஐந்து மருத்துவக் கல்லூரிகள் தொடங்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழ்நாடு காவல்துறையில் பதினெட்டு ஐ அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர் மாஸ்கோவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்களும் இருநாட்டு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினர் தமிழகத்தில் வருகின்ற பதினைந்தாம் தேதி முதல் லேசானது முதல் மிதமான மழை தொடரும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்